ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. Seven டேஸ்க்கு ஏற்ற மாதிரி செவன் ஹெல்த்தி ப்ரீமிக்ஸ் ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்றைக்கி டே ஒன். இன்றைக்கி என்ன ஹெல்த் ப்ரீமிக்ஸ் ரெசிபின்னு பார்க்கலாமா? நார்ச்சத்து, இரும்பு சத்து, Calcium சத்து, இது மாதிரி அதிக அளவு சத்துக்கள் நிறைந்த குதிரைவாலி கொண்டு தான் இந்த ரெசிபி வந்து நம்ம பண்ண போகிறோம். இது வந்து காலையிலே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு வந்து டின்னராகவும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்குமே இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். பொதுவாக அவங்க வந்து மில்லட்ஸ் வந்து சாப்பிட விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. சத்துக்களும் அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கப்பு வந்து கப்பில் தான் கண்டிப்பாக மெஷர் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் வந்து கிளாஸு, கிண்ணம் இது மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். ஒரே கிண்ணமாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வறுத்தீங்க அப்படின்னா நல்லா இதோட மணம் வந்து வரும். இதை வந்து அப்படியே ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம மெஷர் பண்ணோம்ல அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பாசி பருப்பு ஆட் பண்ணுறதுனால ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். இதையும் இது மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் போல் வறுத்திங்கன்னா இதோட மணம் வந்து நல்லா வரும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதையும் அதே பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும் அப்படியே. இப்போ இதே கடாயில் இந்த காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த டெசர்ட் ஸ்பூன், இந்த பெரிய ஸ்பூனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். எல்லா பொருட்களையுமே நம்ம லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வறுக்கணும், இல்லைன்னா கருகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட வாசனைக்காக ஒரு அஞ்சாறு பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதே இந்த பவுலில் ஆட் பண்ணி கூல் பண்ண வச்சிடலாம். இப்போ இதே கடாயில் ஒரு சின்ன சுக்கு துண்டு, ஒரு அரை விரல் சைஸ் வந்து சுக்கு துண்டை வந்து இந்த மாதிரி நான் உடச்சி வச்சுருக்கேன். இதையும் வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காயையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். எல்லா பொருட்களையும் நல்லா கூலான பிறகு, கொஞ்சம் கூட இதில் சூடு இருக்கவே கூடாது. நல்லா கூலான பிறகு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எவ்வளோக்குள்ளே முடியுமோ அவ்வளோக்குள்ளே ஃபைன் பவுடராக அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டுமே நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் போல் அந்த சூடு எல்லாமே ஆறுற வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாட்டிலை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வெளியே வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி ஒரு மூணு பேருக்கு வந்து கஞ்சி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இதுக்கு அரை லிட்டர் பால் கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா இது மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த குதிரைவாலி மிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் இது கூட ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வயர் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. இது ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ இடையில இடையில இது மாதிரி கிண்டி விட்டுருங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழித்து பால் வந்து நல்லா கட்டியாக ஸ்டார்ட் ஆகும். இந்த டைமில் நீங்கள் இனிப்பு வேணால் இனிப்பு சுவைக்கு வந்து வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பாலில் காய்க்கலை தண்ணியில் காய்க்க போகிறோன்னா நீங்கள் உப்பு சேர்த்து கூட நீங்கள் வந்து குடிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வெல்லம் சேர்த்து கிளறி விட்டுட்டு அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது கூட நம்ம வெயிட் கெயின் பண்ணணும், காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றீங்கன்னா தேங்காய் பூ, நட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நைட்டு டின்னருக்கு சாப்பிடும்போது தேங்காய் நட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு வந்து இந்த தேங்காய் பூ நட்ஸ் இதெல்லாம் போட்டு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபியை நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது, காலையில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கு போட்டு விட்ருங்க. இதே மாதிரி ஹெல்த்தி ப்ரீமிக்ஸ் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங்.